இயல்பாக வந்து இந்தியை வந்து நீங்கள் கற்றுக்கங்கன்னு சொல்கிறதுக்கும் நீங்கள் இந்து கற்றுக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்கிறதுக்கும் பெருத்த வேறுபாடு இருக்குது. ஹிந்து ராஷ்டிரம்ன்ற ஒரு கனவை நிறைவேற்றுவதற்கு இந்தின்ற இந்த மொழியை பயன்படுத்திக்கணும்னு அவங்க பார்க்குறாங்க. தமிழர்கள் நாம் இந்தியை வெறுத்தோம் என்றால் தமிழ்நாட்டில் ஒரு இந்தி சபா கூட, பிரச்சார சபா கூட இருக்காது. அந்த மொழி நம்ம மீது திணிக்கப்படும் பொழுது நமக்கு கோபம் வருது. கபீர்தாசருடைய இலக்கியங்கள் அவதி மொழியில் இயற்றப்பட்டது. ஆனால் அந்த கபீர்தாசனுடைய இலக்கியங்கள் இந்தி இலக்கியங்களாக மாறி போச்சு. இந்த மொழியை இவர்கள் எப்படி வந்து வேறு ஒரு இலக்கியங்களை திருடி, இங்கே கூட ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டு இருக்கு, பக்தி இலக்கியங்கள் தான் தமிழை வளர்த்தது. ஒருவேளை இந்த பக்தி இலக்கியம் தான் தமிழை வளர்த்ததுன்றத திராவிட இயக்கம் ஏற்றுக்கிட்டு இருந்தா என்ன நடந்திருக்கும் தெரியுங்களா? கபீர்தாசரின் இலக்கியங்கள், அவதி மொழியில் ஏற்றப்பட்ட இலக்கியங்கள்லாம் எப்படி இந்தி இலக்கியங்களாக மாறி போச்சோ அதே மாதிரி திருக்குறளில் சமஸ்கிருத சாரத்திலிருந்து தான் வந்ததுன்னு சொல்லிட்டு இருப்பான். இப்போ அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மும்மொழி கொள்கையில் ஆங்கிலமும் இந்தியும் இருந்திருக்கும், தமிழ் அழிஞ்சு போயிருக்கும். ஒருவேளை தமிழ் அழிந்து போயிருந்தால் நம்முடைய நிலைமை என்னவா இருந்திருக்கும்னு சொன்னால், இன்னைக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சி எதுவுமே இந்த நாட்டில் நடந்திருக்காது. இப்போ இவர்களால் இது ஆரியர்களின் பூமி சொல்ல முடியாது. கைபர் போலன் கணவாய் மூலமாக நீங்கள் வந்தவர்கள் என்பதை வரலாறு நிரூபித்திருச்சு. இந்தி என்பது ஒரு உள்நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்ட மொழி. தமிழ் மாதிரி அது இயற்கையாக உருவான மொழி இல்லை. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டிலிருந்து கோவாவுக்கு சுற்றுலா போன ஷர்மிளா ராஜசேகர் என்ற ஒரு பெண்மணியை அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு அதிகாரிகள், உங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியாமல் ஏன் இங்கே வந்தீங்க, ஹிந்தி மொழி தான் வந்து ராஷ்டிர பாஷா, இந்தியா முழுக்க ஹிந்தி தான் இருக்குது, நீங்கள் ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்கெல்லாம் வரணும் அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாக்கியிருக்காங்க. இப்போ இங்கே என்ன விஷயம்னு சொன்னால், நம்ம இதை எதுலேருந்து இதை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் இருந்து ஒருத்தவங்க இந்தியாவுக்குள்ளே போகும்போது ஹிந்தி கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, அப்போது இந்தியாவில் மற்ற மாநிலங்கள்லேருந்து இங்கே வரக்கூடியவர்களை நாம் நீங்கள் தமிழ் கற்றுக்கிட்டு தான் வரணும்னு சொல்லுவோமா? அப்போனா இது எந்த இடத்துல இருந்துக்கிட்டு இந்தியை வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இந்தி ஒரு ஆதிக்க மொழி, இந்தியை வந்து மற்றவர்கள் மேலே திணிக்கிறதுக்கான ஒரு திட்டமிடலை செய்கிறது, ஒரு மன உளைச்சல். அதாவது இயல்பாக வந்து இந்தியை வந்து நீங்கள் கற்றுக்கங்கன்னு சொல்கிறதுக்கும் நீங்கள் இந்து கற்றுக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்கிறதுக்கும் பெருத்த வேறுபாடு இருக்குது. இந்தியை கற்றுக்குங்கன்னு சொல்கிறதுக்கான யோகியதையை இந்த இந்தியை உருவாக்கியவர்கள் மறந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த யோகியதை என்னன்னு தெரியல. இந்தியை எப்படி உருவாக்குறாங்க இவங்க, இந்தியை எதுக்காக இவங்க உருவாக்குறாங்க அப்படின்றதுக்குள்ள ஆய்வு நம்ம போனோம்னாக்கா, 19ஆம் நூற்றாண்டுகளுக்கு இறுதி வரைக்கும் இந்தின்ற ஒரு மொழி இல்லவே இல்லை, பேசப்படவே இல்லை யாராலையும். 19ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் இந்தின்ற ஒரு விஷயத்தை 1901 ஆரிய சமாஜம், பிரம்ம சமாஜம் இவங்க எல்லாம் சேர்ந்து பனாரஸ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவிக்கிறாங்க. அப்போது பனாரஸ் பல்கலைக்கழகத்தில் இருந்து தான் இந்தி இந்தியா முழுக்க போகணும்னு சொல்லி அவங்க திட்டமிடுறாங்க. ஏன் இந்தின்ற ஒரு மொழியை இவங்க இங்கே கொண்டு வராங்கன்னு சொன்னால், அவர்களுக்கு ஒரு ஹிந்து ராஷ்டிரம்ன்ற ஒரு கனவை நிறைவேற்றுவதற்கு இந்தின்ற இந்த மொழியை பயன்படுத்திக்கணும்னு அவங்க பார்க்குறாங்க. இந்தியை பயன்படுத்தி ஹிந்து ராஷ்டிரத்தை உருவாக்குவது அப்படின்றதா இவங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஹிந்தியை வந்து நாம் வந்து தமிழர்கள் நாம் வெறுக்கிறோமா அப்படின்னா, தமிழர்கள் நாம் இந்தியை வெறுத்தோம் என்றால் தமிழ்நாட்டில் ஒரு இந்தி சபா கூட, பிரச்சார சபா கூட இருக்காது. ஒரு இந்தி சொல்லிக் கொடுக்கக்கூடிய டியூஷனோ இல்லை மற்ற கல்வி நிறுவனங்களோ இருக்காது. நாம் அதையெல்லாம் எதுவுமே செய்யாததுக்கான காரணம் என்னென்னா, அது ஒரு மொழி. அந்த மொழி நம்ம மீது திணிக்கப்படும் பொழுது நமக்கு கோபம் வருது. நீ இந்தி படிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி இவன் எதுலேருந்து நமக்கு சொல்கிறான்? இந்தியை திணிக்கிறது, நாங்கள் இந்தியை திணிக்கலேன்றான் அவன். இந்திய அரசு என்ன சொல்லுதுனாக்கா, நாங்கள் இந்தியெல்லாம் திணிக்கலை, விருப்பப்பட்டவங்க படிங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோன்னு சொல்கிறான்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொடர்வண்டி நிலங்களிலும் எதுக்கு வந்து இந்த தபால் நிலையங்களிலும் இந்தியில் எழுதி வச்சுருக்காங்க? இவருடைய நோக்கம் என்ன? இவருடைய நோக்கமே இந்தியை எப்படியாவது கொண்டு போய் சேர்த்தணும். நாம ஏன் இந்தியை எதிர்க்கிறோம்? உண்மையிலேயே இந்தியை பார்த்து நமக்கு வந்து கோபம் வர்றதுக்கான காரணம் என்ன? இந்தின்ற அந்த மொழி எப்படி இந்தியா முழுக்க வளர்ந்து வந்திருக்கு அப்படின்னு சொன்னால், மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய, மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்தந்த தேசிய மொழிகளை அழிச்சிட்டு தான் இந்திய வந்திருக்கு. உத்தரப்பிரதேசமாகட்டும், பீகார் ஆகட்டும், மத்திய பிரதேசமாகட்டும், டெல்லி ஆகட்டும், நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை வந்து இணையத்தில் கூட போய் பார்த்துக்கலாம். மத்திய பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா கோண்டி, பிலி போன்ற மொழிகள்லாம் இருந்தது. கோசலை பகுதியில் அவதி அல்லது பைஸ்வரி, பகேலி, சத்தீஸ்கரி ஆகிய மொழிகளாக இருந்தது. போஜ்பூரி, மகதி, மைதிலி ஆகிய மொழிகள் இருந்தது. ராஜஸ்தானில் ராஜஸ்தானி மொழி உள்ளது. ஹரியானாவில் வழங்கும் மொழி ஹரியான்வி. அதே மாதிரி கனோஜி, புந்தேலி, பிரஜ்பாஷா, ஹந்தாலி, டெல்வி, இந்த மாதிரி மொழிகள்லாம் எங்கே போச்சு இப்போ? இந்த மொழி பேசிய மக்களை எல்லாம் நீங்கள் உங்களுடைய தாய்மொழி எதுன்னு கேட்டாக்கா அவங்க என்ன சொல்லுவாங்க? எங்களுடைய தாய்மொழி ஹிந்தின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர்களுடைய தாய்மொழி என்னவா இருந்தது? மைதிலி, போஜ்பூரி, கண்டி, இந்த மாதிரி அவங்களுடைய தாய்மொழியை அவர்களையே மறக்கடிக்க வைக்கிற ஒரு வேலையை ஹிந்தி செஞ்சிருக்கு. ஏன், எப்படி அவங்களால அந்த இந்தியை திணிக்க முடிஞ்சுதாங்க? அந்த மக்களை வந்து இந்தியை ஏற்றுக்கொள்ள வச்சதுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய சதி திட்டம். கபீர்தாசருடைய இலக்கியங்கள் அவதி மொழியில இயற்றப்பட்டது. ஆனால் அந்த கபீர்தாசனுடைய இலக்கியங்கள் இந்தி இலக்கியங்களாக மாறி போச்சு. அவதி மொழியில் இயற்றப்பட்ட இலக்கியங்கள் ஹிந்தி இலக்கியங்களாக மாறி போச்சுன்னா, அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த மக்கள், ஆமாம் இந்தி இலக்கியமாக தான் இருக்கும் இது அப்படின்னு அவங்க மக்களை ஏற்றுக்க வச்சுக்கிறது இருக்கு இல்லையா? இந்த ஆரிய சமாஜம், அந்த பிரம்ம சமாஜம் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு இந்த கபீர்தாசனுடைய இலக்கியங்கள் வந்து இந்தி இலக்கியங்கள்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு அதன் மூலம் தான் இந்தியை பரப்புறாங்க இவங்க. அப்போது இந்த மொழியை இவர்கள் எப்படி வந்து வேறு ஒரு இலக்கியங்களை திருடி, இங்கே கூட ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டு இருக்கு, பக்தி இலக்கியங்கள் தான் தமிழை வளர்த்தது, பக்தி இலக்கியம் தமிழை வளர்த்ததுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒருவேளை இந்த பக்தி இலக்கியம் தான் தமிழை வளர்த்ததுன்றத திராவிட இயக்கம் ஏற்றுக்கிட்டு இருந்தா என்ன நடந்திருக்கும் தெரியுங்களா? கபீர்தாசரின் இலக்கியங்கள், அவதி மொழியில் ஏற்றப்பட்ட இலக்கியங்கள்லாம் எப்படி இந்தி இலக்கியங்களாக மாறி போச்சோ, அதே மாதிரி திருக்குறளில் சமஸ்கிருத சாரத்திலிருந்து தான் வந்ததுன்னு சொல்லிட்டு இருப்பான். இப்போ அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திருக்குறள், தொல்காப்பியெல்லாம் வந்து இந்தி இலக்கியங்கள், அது சமஸ்கிருத இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பானுங்க. இப்போ அதெல்லாம் வந்து திராவிட இயக்கம் வந்து தடுத்துருச்சு. இல்லை இல்லை, இது தமிழ் இலக்கியம் தான், தமிழ் இலக்கியம் தமிழை வளர்க்கல, தமிழ் என்பது ஒரு அறிவியல் மொழி, தமிழ் தன்னைத்தானே தகவமைத்து கொண்டு வளர்ந்து கொண்டிருக்கிறது, இப்படின்லாம் வந்து திராவிட இயக்கம் நிறுவி திராவிட இயக்கத்தினால்தான் இந்த மொழி காப்பாற்றப்பட்டிருக்கு. இல்லைன்னா இந்தின்ற அந்த அரக்கன் இருக்கான் இல்லையா, இந்திய அரக்கன் இருக்கான் இல்லையா, அந்த இந்திய அரக்கன் தமிழை எப்போவோ சுவீகரித்து வந்து சம்ஹாரம் பண்ணிட்டு இருப்பான், அதாவது வெட்டி வீழ்த்திட்டு இருப்பாங்க தமிழை. இந்த மொழி இன்னைக்கு வரைக்கும் நிற்கிது அப்படின்னா அதுக்கு திராவிட இயக்கம் தான் காரணம். இந்த மொழி இந்தின்ற அந்த மொழி ஒரு ஆதிக்க மொழி என்பதற்கு இதை விட மிகப்பெரிய சான்று வேறு எதையும் வைக்க முடியாது. எப்படி ஆதிக்க மொழி? மற்ற மாநிலங்களில் இருந்த மற்ற மொழி பேசக்கூடிய அந்த மக்களுடைய மொழிகளை அழித்துவிட்டு அந்த மக்களை இந்தியை ஏற்றுக்கொள்ள வைத்து இன்னைக்கு வட மாநிலங்கள் வளர்ச்சி அடையாமல் போனதுக்கு எது காரணம்னா, அவர்கள் தங்கள் தாய்மொழியை விட்டொழித்து இந்தியை ஏற்றுக்கொண்டதால் தான். இதில் எதனா மாற்று கருத்து இருக்கும்னாக்கா யாருக்கிட்ட வேணாலும் நம்ம விவாதிக்க தயார். எப்படி தமிழ்நாடு வளர்ந்துருக்கு, ஏன் வந்து தமிழ்நாடு வளர்ந்தது, ஏன் வடநாடு வளரல அப்படின்னா, தங்கள் தாய்மொழியில் அவர்கள் கைவிட்டார்கள். அவர்களுக்கு தாய்மொழி கல்வியை கொடுக்கக்கூடிய, தாய்மொழியை பற்றின அக்கறையை கொடுக்கக்கூடிய தலைவர்கள் வடநாட்டில் உருவாகவில்லை. தமிழ்நாட்டில் உருவான தலைவர்கள் எல்லாருமே தாய்மொழியினுடைய அவசியத்தை உணர்த்தினாங்க. இந்தி ஒழிக தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக தமிழ் வாழ்கன்னு சொல்லி அவர்கள் முழக்கமிட்டதனுடைய விளைவு தான் இன்னைக்கு தமிழ்நாடு வளர்ந்துருக்கு. இது வந்து தமிழ்நாடு வளர்ந்திருக்கு இருமொழி கொள்கைன்ற அந்த ஒரு விஷயம்தான் மிக முக்கியமானது. தமிழ் தன்னுடைய தாய்மொழியை வைத்துக்கொண்டு வேறு ஒரு மொழியை அலுவல் மொழியாக, அதாவது அயல் மொழியாக வைத்துக்கொண்டு இவர்கள் அப்படி இருந்ததுனால தான், திராவிட இயக்கம் அப்படி இருந்ததுனால தான் இந்த தமிழ்நாடு வளர்ந்துருக்கு. ஒருவேளை இந்திய அரசு சொன்னது போல மும்மொழி கொள்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிட்டு இருந்ததுதான் என்ன ஆயிருக்கும்னா, மும்மொழி கொள்கையில் ஆங்கிலமும் இந்தியும் இருந்திருக்கும், தமிழ் அழிஞ்சு போயிருக்கும். எப்படி மைதிலி, போஜ்பூரி, இந்த மொழிகள் அழிஞ்சு போச்சோ அதே மாதிரி தமிழும் அழிந்து போயிருக்கும். ஒருவேளை தமிழ் அழிந்து போயிருந்தால் நம்முடைய நிலைமை என்னவா இருந்திருக்கும்னு சொன்னால், இன்னைக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சி எதுவுமே இந்த நாட்டில் நடந்திருக்காது. நமக்கு ஒரு துணிச்சல் இருக்குது தமிழர்களுக்கு. தமிழ் வழியில் படிக்கிறோம், நம்மளோட ஃபியூச்சர் என்னடா ஆகும் அப்படின்ற யோசிக்கிறதுலாம் தேவையில்லை. மருத்துவத்தை தமிழில் படிக்கலாம்ன்ற ஒரு இது, தொழில்நுட்ப இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு இல்லையா, தொழில்நுட்பத்தை தமிழில் படிக்கலாம்னு இருக்குது. வேற எந்த மொழி, இந்தின்ற இவங்க வந்து இந்தியா முழுக்க இந்தி தான், அலுவல் மொழி தான், அது தேசிய மொழி இல்லை, இந்தி தான் இந்தியா முழுக்க வேணும்னு சொல்றவங்க ஒருவேளை அந்த இந்தியின் மூலமாக தொழில்நுட்ப கல்வியை கொடுக்க முடியுமா அப்படின்னா கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாது? இந்தியில் அப்படிப்பட்ட வார்த்தைகள் விஷயங்கள் இல்லை. ஏன்னா அது ஒரு உருவாக்கப்பட்ட மொழி. அது எப்படி உருவாகுது? ஹிந்துஸ்தானி அந்த மாதிரி வந்து வேற வேற விஷயம், சமஸ்கிருதம், அதிகப்படியாக சமஸ்கிருதத்தையும் ஹிந்துஸ்தானியும் கலந்து இப்படி வந்து ஒரு மொழியை உருவாக்கினார்கள். அவர்களால் தொழில்நுட்ப கல்வியையோ கல்வி அறிவையே இந்தியின் மூலமாக அவங்களால கொடுக்க முடியாது. இப்போ இந்தி அந்த அப்போ எதுக்காக இவர்களுக்கு இந்தி தேவைப்படுது? இந்தியின் மூலமாக இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டு இருக்குது, பேருந்து நிலையம்னு சொல்கிறோம். பஸ் ஸ்டாண்டுன்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம், பேருந்து நிலையம் தமிழில் சொல்கிறோம். ஹிந்தியில் என்ன சொல்லுவாங்க? ஹிந்தியில் என்ன சொல்லுவாங்க? பஸ் ஸ்டாண்டு தான். தொடர்வண்டி நிலையம்னு சொல்கிறோம், ரயில்வே ஸ்டேஷன் ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. ஹிந்தியில் என்ன சொல்லுவாங்க? ரயில்வே ஸ்டேஷன் தான். அப்போன்னா அதாவது ஒரு இப்போ மிதிவண்டி என்ற ஒரு பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது வெள்ளைக்காரர்களால். நம்ம கண்டுபிடிக்கல மிதிவண்டியை, பேருந்து நம்ம கண்டுபிடிக்கல, நம்ம கண்டுபிடிக்காத பொருள் தான். வெள்ளைக்காரன் வந்து சைக்கிள் அப்படின்னு சொல்கிறான்னா அவன் கண்டுபிடிச்சா அவன் சைக்கிள்னு சொல்கிறான். பஸ்ஸு அப்படின்னு சொல்கிறான்னா அவன் கண்டுபிடிச்சா அவன் பஸ்ஸுன்னு சொல்கிறான். நம்ம கண்டுபிடிக்கல, ஆனால் நம்ம அதை பயன்படுத்தணும். நம்ம மொழியில் பயன்படுத்தினாலும் அதுக்கு உண்டான அறிவு வரும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? அதை பேருந்து, தொடர்வண்டி, மிதிவண்டி, மகிழுந்து, துள்ளுந்து இப்படின்னு சொல்லி நம்ம அப்படி பேசுகிறோம். அப்படி அப்படி அதை அதை தமிழ்படுத்துவதன் நோக்கம் என்ன? அதிலிருந்து நாம் அறிவை வளர்த்து கொண்டு அந்த தொழிலில் நாம் உள்ள நுழைன்றதை நம்ம அந்த தமிழ்படுத்துகிறோம். இப்படி ஒரு விஷயத்தை இந்திப்படுத்த முடியுமான்னா அவர்களால் தொழில்நுட்ப அடிப்படையில் இந்திப்படுத்தவே முடியாது. அப்படி எந்த வகையிலும் பயன்படாத இந்த மொழியை இவர்கள் உயர்த்தி பிடிப்பதற்கான காரணம் என்ன? ரொம்ப முக்கியமாக, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அது. இந்தியை இந்தியா முழுக்க கொண்டு வந்துட்டா அதன் பிறகு சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதற்கு அவர்களுக்கு எளிது. சமஸ்கிருதம் தான் இந்த நாட்டில் வந்து இருக்கணும், மற்றதெல்லாம் வந்து வட்டார மொழியாக இருக்கணும். அவங்க அதாவது சமஸ்கிருதம் தான் தேவ பாஷை, தேவ பாஷை தான் உயர்ந்ததாக இருக்கணும்.
வேற எந்த மொழியும் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. சமஸ்கிருதம் இருந்தால் மட்டும்தான் இது ஆரியர்களின் பூமி அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ இவர்களால் இது ஆரியர்களின் பூமி சொல்ல முடியாது. கைபர் போலன் கணவாய் மூலமாக நீங்கள் வந்தவர்கள் என்பதை வரலாறு நிரூபித்திருச்சு. கைபர் போலன் கணவாய் மூலமாக தான் நீ வந்த, வரலாறு சொல்லிடுச்சு, ஆய்வறிக்கைகள் வந்துருச்சு. இப்போ அதெல்லாம் மூடி மறைக்கணும். இதெல்லாம் மூடி மறைக்கணும்னு சொன்னாக்கா ஒன்றை கொண்டு வந்து நிறுத்திடணும். எதை? இந்தி அல்லது சமஸ்கிருதம். இது எடுத்து நிறுத்திட்டோம்னாக்கா இது வந்து ஆரிய பூமி, இந்த பூமி வந்து எங்களுக்கு சொந்தமானது, எங்களுக்கு சொந்தமான இந்த நாட்டில் நாங்கள் சுகபோகமாக வாழ்வோம், நீங்கள்லாம் எங்களுக்காக உழைக்கணும், எங்களுக்காக உழைச்சி எங்களுக்காக வந்து நீங்கள் வாழணும், உங்களுடைய உயிர் எல்லாமே வந்து எங்களுக்கானது, நீங்கள் எங்களுக்காக உழைச்சிங்கன்னா தான் நீங்கள் சொர்க்கத்துக்கு போவீங்க. இப்படிலாம் அவன் வந்து சொல்கிறான் இல்லையா? இந்த தன்னுடைய இனத்திற்காக மட்டுமே, தனக்காக மட்டுமே ஒரு நாட்டை உருவாக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்தின்ற ஒரு மொழியை அவங்க உருவாக்குறாங்க. இந்த இந்தியை வந்து ஏதோ அதாவது அதான் அந்த இலக்கியங்கள் மூலமாக வந்து திணிச்சது, அப்புறம் வந்து கல்வியில் வந்து திணிச்சது, வேலையில் திணிச்சது, எல்லா வகையிலும் இந்தியை திணிச்சாலும் கூட தமிழ்நாட்டில் அவர்களால் இங்கே வர முடியலையே. என்ன காரணம்? நிறைய பிரச்சனை இருக்குது இந்த இந்தியில் வந்து. இந்தியை வந்து ஏதோ வந்து வெறும் ஒரு பாஷை, இது ஒரு மொழி அப்படின்னு அதை விட்டுட்டு போக முடியாது. இந்தி என்பது ஒரு உள்நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்ட மொழி. தமிழ் மாதிரி அது இயற்கையாக உருவான மொழி இல்லை, மைதிலி மாதிரி இயற்கையாக உருவான மொழி இல்லை, போஜ்புரி மாதிரி இயற்கையாக உருவான மொழி இல்லை. அது ஒரு உள்நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்ட மொழி. அதை நீ படித்து தான் வரணும். நீ ஏர்போர்ட்டுக்கு கோவாக்கு வந்தீங்கன்னாக்கா நீ வந்து ஹிந்தி படிச்சுக்கிட்டு தான் வரணும், நீ டெல்லிக்கு வந்தீங்கன்னாக்கா ஹிந்தி படிச்சுக்கிட்டு தான் வரணும்னு சொல்கிறதெல்லாம் உள்நோக்கத்தில் இருக்குது. அது அதில் என்ன உள்நோக்கம் இருக்குது? இந்தியை எப்படியாவது இந்தியா முழுக்க ஒரு பொது மொழி ஆக்கிடணும். இந்த மக்களுக்கு இது ஒரு எப்படி வந்து பீகாரிகள் ராஜஸ்தானிகள்லாம் வந்து இந்தியை தாய்மொழியாக ஏற்றுக்கிட்டாங்களோ அந்த மாதிரி மற்ற மாநிலங்களும் தாய்மொழியாக ஏற்றுக்கணுன்றது அவங்களுடைய நோக்கம். ஆனால் திராவிட குடும்பம் இருக்கு இல்லையா, இந்த திராவிட குடும்பம் இந்த மொழியை ஏற்றுக்கலை. திராவிட குடும்பம் என்ன பண்ணுதுன்னு சொன்னாக்கா, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இவங்க எல்லாம் என்ன பண்ணிடுறாங்கன்னு சொன்னால் இந்தியை ஒரு பொருட்டாக மதிக்கலை. இவங்க தேவையை உணர்ந்து தான் வந்து இங்கே நாங்கள் படிக்கிறோம், தேவையை உணர்ந்து தான் எங்களுக்கு அது தேவைப்படுது. தமிழே நமக்கு வந்து பயன்படலைனாக்கா தூக்கி போட்டுடலாம். எனக்கு அதுதான் என்னோட இதுவே. தமிழ் நமக்கு பயன்படலைங்க, எனக்கு ஆங்கிலம் மட்டும்தான் பயன்படுது, தமிழ் தூக்கி போட்டுரு. ஆனால் தமிழ் பயன்படுகிறது. இந்தி எந்த வகையில் பயன்படுகிறது? தமிழ் பயன்படலைன்னு சொன்னால் தமிழ் தூக்கி போட்டுரு. ரஷ்ய மொழி தான் பயன்படுதுன்னா ரஷ்ய மொழி எடுத்துருக்கேன். ஆங்கிலம் நமக்கு பயன்படுது. ஆங்கிலம் எந்த வகையில் பயன்படுது?
தேவையை உணர்ந்து நமக்குள்ளேயே ஒரு இந்திய ஒன்றியத்துக்குள்ளேயே வந்து ஒரு தகவல் தொடர்பு, ஒரு தொடர்பு அப்படின்ற அடிப்படையில் ஆங்கிலம் நமக்கு தேவைப்படுது. நீங்கள் ரஷ்யாவோ இல்லை சீனாவோ ஜப்பானோ போனீங்கன்னா ஆங்கிலம் பயன்படாது. ஆனால் ஆங்கிலம் பயன்படக்கூடிய நாடுகளுக்கு ஆங்கிலம் தேவை. இப்போ எவ்வளோ அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்து போச்சு, மொழிபெயர்ப்பு கருவிகள் வளர்ந்து போச்சு. ஒரு மொழியை கற்றுக்கிட்டு தான் போயிட்டு நம்ம அதில் மொழியில் பேசணுன்ற அவசியமே இல்லை. அந்த கருவியை காதில் மாட்டிட்டோம்னாக்கா தானாக நம்ம பேசுறது அவங்க அந்த மொழியில் போயிட போகுது. மொழி என்பது இங்கே ஒரு என்ன சொல்கிறது, அறிவு சம்மந்தப்பட்டது மட்டும்தான். தாய்மொழியில் படிக்கிறது தான் சிந்தனைக்கு தூண்டும், அறிவு வளர்ச்சியை வந்து உருவாக்கும். நீங்கள் அதுக்காக தான் அந்த மொழி. இது வந்து தகவல், நான் வந்து உங்ககிட்ட வந்து பேசணும்னா உன் மொழியை கற்றுக்கிட்டு தான் நான் உங்ககிட்ட பேசணும். என்கிட்ட வந்து நீ பேசணும்னாக்கா அந்த மொழியை கற்றுக்கிட்டு தான் வந்து பேசணுன்ற கட்டாயம் எந்த உலகத்தில் எந்த நாட்டிலையுமே இல்லை. இப்போது எந்த அளவுக்கு முதலாளித்துவம் வளர்ந்து போச்சு. நீங்கள் இப்போ வந்து ஹிந்தி கற்றுக்கலைன்னா, ஹிந்தி தெரியலன்னா நீ ஏன் இங்கே வரேன்னு கேட்கறது இருக்கு இல்லையா? இந்த அராஜகம் ஏன் வருது? இது எப்போத்துலேருந்து ஆரம்பிக்குது? இது 1901லேருந்து ஆரம்பிக்குது. ஹிந்தி கற்றுக்க, ஹிந்தி தான் வந்து உனக்கு வந்து மற்றதெல்லாம் வந்து பாமர மொழி, ஹிந்தி தான் உயர்ந்த மொழி, மற்ற மொழிகளெல்லாம் வந்து பாமர மொழி, அதில் வந்து ஒன்றும் பெருசாக வளர்ந்துராது. இவர்கள் அதை வச்சு தான் அதெல்லாம் அழிச்சாங்க. மைதிலி அந்த மாதிரி மற்ற மாநிலங்களுடைய மொழிகளை வந்து இவங்க அழிச்சதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கனாக்கா அதெல்லாம் பாமர மொழி, ஹிந்தி வந்து உயர்ந்த மொழி, சமஸ்கிருதம் தேவ மொழி இப்படின்னு சொல்லி மொழியை வந்து, அதாவது ஏற்றத்தாழ்வுன்னு இருக்கு இல்லையா, இந்த ஏற்றத்தாழ்வை எப்படி வந்து பட்டவர்த்தனமாக இவங்க உருவாக்குறாங்க பாருங்க. தமிழர்கள் நம்ம 2000 வருஷத்துக்கு முன்னாடி யாதும் ஊரே யாவரும் கேளீர்னும் சமத்துவத்தை பேசணும். வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்கிறோம். இல்லை சமத்துவம் அது. இந்த சமத்துவத்தை வந்து பேசவே சமத்துவம்னா என்னன்னே தெரியாத ஒரு கூட்டம் தான் அந்த ஆரிய கூட்டம். ஏற்றத்தாழ்வான மொழிகளில் ஏற்றத்தாழ்வு, மனிதர்களில் ஏற்றத்தாழ்வு, பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வு, எல்லா வகையிலும் ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஆரிய கூட்டம் ஒரு மொழியை பயன்படுத்துது. இப்போ இந்தின்ற இந்த மொழியின் மூலமாக நான் வந்து உனக்கு வந்து என்ன வளத்தை நீ எனக்கு கொடுத்துருவ? இந்தியின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு நீ என்ன வளத்தை கொடுத்துட முடியும்? உன்னால் என்ன கொடுக்க முடியும்? என்னோட தமிழை அழிச்சிட்டு நீ இந்தியை எடுத்துன்னு வந்துட்ட, சரி என்ன பண்ண முடியும் உன்னால்? பீகாரில் என்ன பண்ணிட்ட நீ? அசாமில் என்ன பண்ணிட்ட? ஒரிசாவில் என்ன பண்ணிட்ட? டெல்லியில் என்ன பண்ணிட்ட? உத்தரப்பிரதேசத்தில் என்ன பண்ணிட்ட? மத்திய பிரதேசத்தில் என்ன பண்ணிட்ட? ராஜஸ்தானில் என்ன பண்ணிட்ட? குஜராத்தில் நீ என்ன பண்ணிட்ட? இந்த மொழியை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ணலையே. இந்த மொழி நீ கொண்டு போய் அங்கே திணிச்சதுனால தான் அந்த மக்களுடைய வாழ்நிலையே பாதிக்கப்பட்டு போச்சு. இன்னைக்கு இங்கே வராங்க தமிழ்நாட்டுக்கு. இங்கே வரவங்க துணிச்சலாக வராங்க. தமிழ் தெரியலனா கூட அவங்களால இங்கே வர முடியுது, இங்கே வந்து வாழ முடியுது. அவங்க வந்து ஹிந்தியில் பேசுறதுக்கு முற்படலை, அண்ணான்னு சொல்லி தமிழில் பேசுகிறாங்க. ஒரு தேநீர் கடைக்கு போனோம்னு சொன்னாக்கா, அண்ணா எத்தனை தேநீர், எத்தனை டீனா, அது பேச முயற்சி பண்ணுறாங்க. தமிழை கற்றுக்கிறாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இங்கே வந்து நம்ம நீ தமிழ் கற்றுக்கிட்டாதான் ஆச்சுன்னு நம்ம கட்டாயப்படுத்தலை. ஏன்னா தமிழ் கற்றுன்னு வர வேண்டியதானே, யாரும் எந்த தமிழனும் போயிட்டு அங்கே போய் கேட்கல அவங்களுக்கும். அதனால் ஒரு நெருக்கடி இல்லாமல் இயல்பாகவே தேவையை ஒட்டி அவர்கள் இங்கே வந்து தமிழ் கற்றுக்குறாங்க. அப்படி ஒரு தேவையை ஒட்டி எனக்கு ஹிந்தி தேவைன்னா நான் போய் கற்றுக்க போகிறேன். நீ இந்தியை கற்றுக்கினே ஆகணும். உன் ரயில்வே ஸ்டேஷனில் நான் எடுத்துன்னு வந்து உன் தொடர்வண்டி நிலையத்தில் நான் இந்தியை எழுதியே வைப்பேன், உன்னுடைய தபால் நிலையங்களில் நான் இந்தியை எழுதியே வைப்பேன். இதெல்லாம் என்ன நியாயம்? அப்போ இதோட நோக்கம் என்ன? இந்தியான்ற இந்த இடம் இருக்கு இல்லையா, இது எப்போ வருது? இந்தியான்ற அந்த கட்டமைப்பு வெள்ளைக்காரர் வந்ததுக்கு அப்புறம் தான் வருது. வெள்ளையர்களுக்கு பிறகுதான். இந்த முகலாயர் காலங்களில் கூட இந்தியான்ற ஒரு கட்டமைப்பு இல்லை. அவங்க வந்து இந்தியா அப்படின்னு ஒரு உருவாக்கி வச்சுக்கல. வெள்ளையர்கள் வந்ததுக்கு பிறகு தங்களுடைய ஏன்னா முகலாயர்கள் வந்து கடல் வழியாக வரல, வெள்ளையர்கள் கடல் வழியாக வந்தாங்க. இப்படி கடல் வழியாக வந்ததுனால அவர்களுக்கு ஒரு நிர்வாக வசதி தேவைப்படுது. இந்தியா முழுக்கன்னு இந்தியாவை வந்து ஒரு கட்டமைப்பாக உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்தியான்ற அந்த கட்டமைப்பை அவங்க உருவாக்கியாச்சு. அவன் எப்படி கட்டாயப்படுத்தி தான் இந்தியான்ற கட்டமைப்பை உருவாக்குனாங்க. இப்போவும் இவங்க கட்டாயப்படுத்தி தான் இந்தியான்ற அந்த கட்டமைப்பை வச்சிருக்காங்க. எனக்கு பிரச்சனை வந்து இந்தியான்ற இந்த ஒன்றியம், இந்த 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 இந்தியான்ற இந்த கட்டமைப்பு இருக்கு இல்லையா, இந்த கட்டமைப்பு இருக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லது தான். என்ன கேட்டால் இந்தியான்ற இந்த ஒன்றியம் வேற்றுமையில் ஒற்றுமையோடு இருப்பது தான் எல்லாரும் விரும்புகிறாங்க. நீ வேற்றுமையே இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒத்துமையாக தான் இருக்கணும். எனக்கா எப்படி ஒத்துமையாக இருக்க முடியும்? ஏன்னா எனக்கு ஒரு பண்பாடு இருக்குது, எனக்குன்னு ஒரு பொருளியல் வாழ்வு இருக்குது, எனக்குன்னு ஒரு மன இயல்பு இருக்குது, எனக்குன்னு ஒரு நிலப்பரப்பு இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் எனக்குன்னு இருக்கும்போது நான் எப்படி வேற ஒரு பண்பாட்டோட ஒத்து போக முடியும்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழுடைய இந்த பண்பாட்டு முறைகளை இந்த ஆரிய கூட்டத்தால் அழிக்கவே முடியல. எவ்வளவோ சதித்திட்டம் பண்ணாங்க. தீபாவளின்ற ஒரு விழாவை எடுத்துட்டு வந்தாங்க. அப்புறம் விநாயகர் சதுர்த்தின்னு ஒன்று கொண்டு வராங்க. இந்த இப்போ புதுசாக வந்து சபரிமலைக்கு மாலை போடுறதுன்னு கொண்டு வராங்க. என்னென்னவோ விஷயங்கள் வருது. ஆனாலும் இந்த தமிழ் பண்பாட்டை அழிக்கவே முடியல இவங்களால. பொங்கல் அந்த தமிழர் திருநாள்ன்றதை இவங்களால ஒழிக்க முடியல. அது ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக, அது ஒரு தேசிய திருநாளாக இருக்குது. நீங்கள் வடநாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அங்கே காளி பூஜை தான் அவருடைய தேசிய பண்டிகை, விநாயகர் சதுர்த்தி தான் தேசிய பண்டிகை. அப்போ அவருக்குன்னு ஒரு பண்பாடுகள் அழிஞ்சு போச்சு இல்லை, தமிழ் பண்பாட்டை அழிக்க முடியல. இவன் என்ன பண்ணான்? அதனால தீபாவளிக்கு ஏன் நீ வாழ்த்து சொல்ல திராவிட தலைவர்களை பார்த்து கேட்குறான். தீபாவளிக்கு ஏன் வாழ்த்து சொல்ல திராவிட தலைவர்களை பார்த்து கேட்கறது அவர்கள் ஒரு குற்ற உணர்வு ஏற்படுத்துற மாதிரி. ஆனால் தீபாவளின்றது ஒரு பண்டிகை, தமிழ் பண்டிகை இல்லடான்னு சொல்லி ஒவ்வொரு திராவிட தலைவர்களும் நிரூபிக்கிட்டே இருக்காங்க, நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. தீபாவளி எங்களுக்கு வந்து இந்த ஆரிய பண்டிகைகளில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எல்லாமே அறிவியல் பூர்வமாக இருந்ததுனாக்கா நாங்கள் நம்புவோம். மூடநம்பிக்கை அடிப்படையில் எந்த பண்டிகையிலும் கொண்டாடுறதுக்கு நாங்கள் தயாராக இல்லைன்றதுல தலைவர்கள், நம்ம தலைவர்கள், நம்ம நாட்டு தலைவர்கள் உறுதியாக இருக்காங்க. அப்படி உறுதியாக இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த நாடு காப்பாற்றப்பட்டிருக்கு இந்த ஆரிய கூட்டத்திலிருந்து. இவர்களால் நம்ம நாட்டை ஒன்றுமே பண்ண முடியாது. இவங்க தமிழ்நாட்டை வந்து இது வந்து ஹிந்துஸ்தானியாக மாற்றணும், இந்தியா முழுக்க ஹிந்துஸ்தானியாக மாற்றணும், பார்ப்பனர் ராஜ்யமாக இதை மாற்றணும் அப்படின்னு உங்களுடைய அந்த திட்டம் இருக்கு இல்லையா, அந்த திட்டம் பலிக்காது. ஏன் அந்த திட்டம் பலிக்காதுன்னு சொன்னால், தமிழ்நாட்டு தலைவர்கள் எல்லாருமே அறிவியல் பூர்வமாகவே இந்த பூமியை பக்குவப்படுத்திட்டு வந்திருக்காங்க. அது நீதி கட்சியிலிருந்து, தந்தை பெரியார்லேருந்து, இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் தளபதி உட்பட, எங்கள் ஐயா சுபவியிலிருந்து முதலமைச்சர் தளபதியிலிருந்து, நீங்கள் ஒரு அமைச்சர் உதயநிதி ஆகட்டும், யாராக இருந்தாலும் சரி, இந்த நாட்டை அறிவியல் பூர்வமாக வைத்திருப்பதில் தான் கண்ணும் கருத்துமாக இருக்கிறாங்க. எந்த மூட நம்பிக்கைக்கும் எங்கள் நாட்டில் இடம் இல்லை. மூட நம்பிக்கைன்றது வந்து ஏதோ கடவுள் நம்பிக்கை மட்டும் இல்லை, இந்தி போன்ற ஆதிக்க மொழிகளை எதிர்ப்பதில் நாங்கள் கவனமாக இருக்கிறோம். எங்கள் நாடு கவனமாக இருக்கிறது. என்னை போன்ற சாதாரண மனிதர்கள் கூட எங்கள் தாய்மொழி அழிப்பதற்கு இடம் கொடுக்க மாட்டோம். எந்த எதிர்வினை வந்தாலும் அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். தமிழை அழிய விட மாட்டோம். எந்த காலத்திலும் இந்தியை தமிழ்நாட்டில் நுழைய விட மாட்டோம். பார்ப்பனர்களின் ஆரியர்களின் கனவான அந்த இந்துஸ்தானி என்ற கனவை தமிழ்நாட்டில் நிறைவேற்ற விட மாட்டோம். அதை தவிர்த்து பொடி ஆக்குவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க bjpல சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்தை கைகட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, வீழ்ந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.